அன்றைக்கு ராம் பள்ளியில் அவனுடைய ஆசிரியை உடல் உறுப்புகளை பற்றி வீட்டில் கேட்டு தெரிந்து வரச் சொன்னார். ஆனால் அவனுக்கு அதை பற்றி சொல்ல அவர்கள் பெற்றோர்கள் ஊரில் இல்லை. என்ன செய்வது என்று குழப்பத்தில் இருந்தான். பக்கத்து வீட்டு சோமு மாமா அப்போது அங்கே வருகிறார். அவரிடம் தன் நிலையை பற்றி எடுத்துரைக்கிறான். அதை கேட்ட சோமு மாமா, இதற்காக கவலைப்படுகிறாய் ராம்? என் வீட்டில் ப்ரொஜெக்டர் உள்ளது. அதில் நான் உனக்கு உடல் உறுப்புகளை பற்றி தெளிவாக சொல்லுகிறேன், வா என்று அவனை தன் வீட்டுக்கு அழைக்கிறார். ராமும் மகிழ்ச்சியாக மாமா சோமுவுடன் புறப்பட தயாரானான். அப்போது சோமு மாமா ஒரு புத்தகத்தை அவனிடம் காட்டுகிறார். இந்த புத்தகத்தில் உடல் உறுப்புகளை பற்றி அனைத்து விவரங்களும் உள்ளன என்று சொல்கிறார். ராம் மகிழ்ச்சியாக அந்த புத்தகத்தை வாங்கி பிரித்து பார்க்கிறான். அப்போதும் அவனுக்கு உடல் உறுப்புகளை பற்றி சரிவர விளங்கவில்லை. இதை அறிந்த சோமு மாமா ராமை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார். ப்ரொஜெக்டர் மூலம் வீடியோ வழியாக உடல் உறுப்புகளை பற்றி விளக்க ஆயத்தமானார். புத்தகத்தை விட காணொளி மூலம் படித்தால் ராமுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறார். அதனால் ராமுவை தன்னுடன் அழைத்துச் செல்கிறார்.
சோமு மாமா, இதுதான் பிரசத்தரா?
ஆமாம் ராமு, இதுதான் ப்ரொஜெக்டர். இதன் வழியே நாம் எளிமையாக படங்களின் மூலம் படிக்கலாம், கதையும் பார்க்கலாம், அறிவியல் நிகழ்ச்சியையும் தெரிந்து கொள்ளலாம், உலக நடப்புகளையும் புரிந்து கொள்ளலாம். சரியா? அங்கே அமர்ந்து கொள். நான் இப்போது ப்ரொஜெக்டரை ஆன் செய்கிறேன். உட்கார்ந்து கொள் ராமு. ஒரு நிமிடம், ப்ரொஜெக்டரை ஆன் செய்யட்டுமா?
ஓகே மாமா, நான் உட்காந்துக்கிறேன், நீங்க ஆன் பண்ணுங்க.
ராம், முதலில் என்ன படம் வருகிறது என்று பார்.
இது தலைமுடி மாமா.
நன்றாக சொன்னாய் ராம். இதை ஆங்கிலத்தில் ஹேர் என்று சொல்வார்கள்.
ஆமா, இது ஹேர் தான் எங்க மிஸ் சொல்லிக்கிறாங்க. HAIR hair.
Ram, இது என்னவென்று தெரிகிறதா? இதுதான் தலை. இதை ஆங்கிலத்தில் ஹெட் என்று சொல்வார்கள். நம் உடலின் முக்கியமான உறுப்புகள் தலையில்தான் உள்ளன. ஹெட் என்பதற்கான ஆங்கில எழுத்துக்களை உன்னால் சொல்ல முடியுமா?
சொல்லுது மாமா.
HEAD, head.
சிறப்பாக சொன்னாய் ராம். அடுத்தது படத்தை பார். இதுதான் ஃபோர்ஹெட், நெற்றி என்று சொல்வார்கள். இதற்கான எழுத்து உனக்கு தெரியுமா?
ம், தெரியும் மாமா. FOREHEAD, forehead.
நன்றாக சொன்னாய் ராம். அடுத்த படத்தை பார். இதுதான் காது. இதை ஆங்கிலத்தில் இயர் என்று சொல்வார்கள். நாம் ஒலிகளை கேட்க உதவும் உறுப்பு இது. இயர் என்பதற்கான எழுத்துக்களை உன்னால் சொல்ல முடியுமா?
ம், EAR, ear.
நன்றாக சொன்னாய். அடுத்த படத்தை பார் ராம். இதுதான் ஷோல்டர். தமிழில் தோள்பட்டை என்று சொல்வார்கள். இதுதான் கண். பொருள்களை பார்க்க உதவும் உறுப்பு இது. இதை ஆங்கிலத்தில் ஐ என்று சொல்வார்கள். ஐ என்பதற்கான எழுத்துக்களை உன்னால் சொல்ல முடியுமா?
ம், தெரியுமே. EYI.
சிறப்பாக சொன்னாய் ராம். அடுத்த படத்தை பார். இதுதான் ஃபேஸ். இதை முகம் என்று சொல்வார்கள். நாம் பிறருடன் பேசும்போது முகத்தை பார்த்து தான் பேசுவோம். ஃபேஸுக்கான எழுத்துக்கள் FACE, face. இதை பார் ராம். இதுதான் மூக்கு. நாம் சுவாசிக்க பயன்படும் உறுப்பு.
ம், தெரியுமே. இது நோஸ். NOS, nose.
சிறப்பாக சொன்னாய் ராம். இது எதற்காக பயன்படுகிறது?
நாம் சுவாசிக்க, நுகர்ந்து பார்க்க.
சிறப்பாக சொன்னாய் ராம். இந்த படத்தை பார். இதுதான் வாய். நாம் உணவை மெல்லுவதற்கும் வார்த்தைகளை பேசுவதற்கும் பயன்படும் உறுப்பு. இதை மவுத் என்று சொல்வார்கள். இதற்கான எழுத்துக்கள் உனக்கு தெரியுமா?
ம், தெரியுமே. MOUTH, mouth.
சிறப்பாக சொன்னாய் ராம். அடுத்த படத்தை பார். இதுதான் உதடுகள். இதை ஆங்கிலத்தில் லிப்ஸ் என்று சொல்வார்கள். நாம் பேசுவதற்கு, ஒலிகளை சரியாக எழுப்பதற்கு பயன்படும் உறுப்பு. இந்த படத்தை பார். இதுதான் பற்கள். நாம் உணவை மெல்லுவதற்கு, வார்த்தைகளை ஒலிப்பதற்கு பயன்படும் உறுப்பு இது. இதை டீத் என்று சொல்வார்கள். இதற்கான எழுத்துக்கள் உனக்கு தெரியுமா?
ம், தெரியுமே. TEETH, teeth.
அருமை ராம். அடுத்த படத்தை பார். இதுதான் கழுத்து. இதை ஆங்கிலத்தில் நெக் என்று சொல்வார்கள். நமது தலையை உடலுடன் இணைக்கும் உறுப்பு இது. அடுத்த படத்தை பார். இதுதான் மார்பு. ஆங்கிலத்தில் செஸ்ட் என்று சொல்வார்கள். இதுதான் கை. ஆங்கிலத்தில் ஹேண்ட் என்று சொல்வார்கள். நாம் வேலைகளை செய்வதற்கு, எழுதுவதற்கு, விளையாடுவதற்கு உதவும் உறுப்பு இது.
ம், தெரியுமே. HAND, Hand.
பரவாயில்லையே, உனக்கு தெரிந்திருக்கிறதே. இதை பார், இதுதான் எல்போ. கையை மடக்கும்போது முன்னங்கையில் ஏற்படும் வளைவுதான் எல்போ. இதுதான் வயிறு. இதை ஆங்கிலத்தில் ஸ்டமக் என்று சொல்வார்கள். நாம் உண்ணும் உணவு இங்குதான் செரிமானமாகிறது. இதுதான் கால். இதை ஆங்கிலத்தில் லெக் என்று சொல்வார்கள். இதற்கான எழுத்து உனக்கு தெரியுமா?
தெரியுமே, LEG leg.
சிறப்பாக சொன்னாய் ராம். அடுத்த படத்தை பார். இதுதான் பாதம். நாம் நடக்க, நம் உடலின் எடையை தாங்க பாதம் உதவுகிறது. இது ஆங்கிலத்தில் ஃபுட் என்று சொல்வார்கள்.
தெரியுமே, FOOT foot.
சிறப்பாக சொன்னாய். இதுதான் கால் மூட்டு. இதை ஆங்கிலத்தில் நீ என்று சொல்வார்கள். நாம் கால்களை மடக்க உதவும் உறுப்பு. இதுதான் கால் விரல்கள். இதை ஆங்கிலத்தில் டோஸ் என்று சொல்வார்கள். அடுத்த படத்தை பார். இதுதான் கை விரல்கள். இதை ஃபிங்கர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். நாம் சாப்பிடுவதற்கு, விளையாடுவதற்கு, பொருள்களை எடுப்பதற்கு பயன்படும் உறுப்பு.
தெரியுமே, FINGERS, fingers.
நன்றாக சொன்னாய் ராம். இதை பார், இதுதான் மணிக்கட்டு. இதை ஆங்கிலத்தில் ரிஸ்ட் என்று சொல்வார்கள். WRIST, wrist. அடுத்ததாக இதுதான் கண் புருவம். இதை ஆங்கிலத்தில் ஐப்ரோ என்று சொல்வார்கள். இது கண்ணுக்கு மேலே உள்ள உறுப்பு. அடுத்ததாக மூளை. இதை ஆங்கிலத்தில் பிரெயின் என்று சொல்வார்கள். இது ஒரு உள்ளுறுப்பு. இது நாம் சிந்திக்க, செயல்பட, பல வேலைகளை செய்ய நமக்கு கட்டளைகளை பிறப்பிக்கும் ஒரு முக்கியமான உறுப்பு. பிரெயின் என்பதற்கான ஆங்கில எழுத்துக்கள் உனக்கு தெரியுமா?
தெரியுமே, BRAIN brain.
சிறப்பாக சொன்னாய் ராம். அடுத்ததாக இதயம். நம் உடலின் ஒரு முக்கியமான உறுப்பு. இரத்தத்தை உடல் முழுவதும் செலுத்தும் ஒரு முக்கிய உறுப்பு இது. இது நாம் பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் துடித்து கொண்டே இருக்கும். இதன் மூலம் உடலின் அனைத்து பாகங்களுக்கும் இரத்தம் கடத்தப்படுகிறது. இதை ஆங்கிலத்தில் ஹார்ட் என்று சொல்வார்கள்.
தெரியும், HEART heart.
பரவாயில்லையே ராம், இதை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறாயே. இதயம் மிகவும் முக்கியமான உறுப்பாகும். இதை நாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக நுரையீரல். இதை ஆங்கிலத்தில் லங்ஸ் என்று சொல்வார்கள். நாம் சுவாசிக்க, நம் உடல் முழுவதும் ஆக்சிஜனை செலுத்த உதவும் ஒரு முக்கியமான உறுப்பு. லங்ஸ் என்பதற்கான ஆங்கில எழுத்து உனக்கு தெரியுமா?
தெரியுமே, LUNGS, lungs.
சிறப்பாக சொன்னாய் ராம். இதன் பயன் என்ன தெரியுமா?
இது சுவாசிக்க பயன்படுது.
அருமையாக சொன்னாய். நுரையீரல் தான் நாம் உள்ளிருக்கும் காற்றிலிருந்து ஆக்சிஜனை எடுத்து இரத்தத்தின் மூலமாக இதயத்துக்கு கடத்துகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிறுநீரகம். இது நாம் முதுகு பின்புறத்தில் ஓரிணையாக இருக்கிறது. அதாவது இரண்டு சிறுநீரகங்கள் இருக்கும். இதன் பணி என்ன தெரியுமா? நம் உடலில் உள்ள அதிகப்படியான நீரையும் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான உப்பு கழிவுகளையும் வெளியேற்றுகிறது. இது நம் உடலின் ஒரு முக்கியமான உள்ளுறுப்பாகும். இதை நாம் மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இதை ஆங்கிலத்தில் கிட்னிஸ் என்று சொல்வார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது இரைப்பை. இதை ஆங்கிலத்தில் ஸ்டொமக் என்று சொல்வார்கள். இதன் வேலை என்ன தெரியுமா? நாம் உண்ணும் உணவை அரைத்து அதில் உள்ள சத்துக்களை நம் உடலுக்கு செலுத்தும் ஒரு முக்கியமான உள்ளுறுப்பாகும். இதையும் நாம் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அதிக காரமுள்ள எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். கடையில் விற்கும் கண்ட பொருள்களையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரல். இது நாம் உணவை செரிமானம் செய்வதற்காக தேவைப்படும் பல நொதிகளை சுரக்கும் ஒரு முக்கியமான உறுப்பு. போதுமாராம்? நம் உடல் உறுப்புகளை பற்றி சிறப்பாக தெரிந்து கொண்டாயா அல்லது இன்னும் வேண்டுமா?
போதும் சோமு மாமா, இதுவே அருமையா இருந்தது.
சரி ராம், நான் வரட்டுமா? நாளை உன் ஆசிரியரிடம் உடல் உறுப்புகளை பற்றி சிறப்பாக எடுத்துச் சொல். வாழ்த்துக்கள்.